KN நேரு துறையில் பல கோடி லஞ்சம், அதிரடியாக கைது செய்தது அமலாக்கத்துறை. சற்று முன் கிடைக்கப்பெற்ற செய்திகள். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனம் செய்ததில் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறப்படும் விவகாரத்தில் அமலாக்கத்துறை தம்மிடம் உள்ள ஆதாரங்கள் அடிப்படையில் நேரடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காமல் தமிழக காவல்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியது ஏன் என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. தமிழ்நாட்டில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடைபெற்ற பணி நியமனங்களுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு நியமனம் செய்திருப்பதா அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கு. அதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட பணிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்களுக்கு தேர்வு நடைபெற்றது. அதில் ஒவ்வொரு பதவிக்கும் இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் வரை லஞ்சம் பெறப்பட்டதாகவும், அதற்கான சில செல்வாக்குமிக்க அரசியல் தலைவர்களும் அவர்களது நெருங்கிய தொடர்புடையவர்களும் தேர்வு செயல்முறையை முறைகேடாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்டில் குறைந்தது நூற்றி ஐம்பது தேர்வர்களுக்கு நியமன ஆணைகள் வழங்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கு. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேரு மற்றும் அவரது சகோதரர் ரவிச்சந்திரன் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த முறைகேடு தெரிய வந்ததாகவும் அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பொறியாளர்களை பணி நியமனம் செய்ததில் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறப்படும் விவகாரத்தில் அமலாக்கத்துறை தம்மிடமுள்ள ஆதாரங்கள் அடிப்படையில் நேரடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காமல் டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறது ஏன்? வழக்கு பதிவு செய்ய அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லையா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியிலே எழுந்திருக்கு. அமலாக்கத்துறை தமக்கு கிடைத்துள்ள ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த பிரச்சனையில் உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க முடியாது. அதற்கான அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இல்லை. அதன் காரணமாகவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும்படி அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருக்கு. ஒருவேளை டிஜிபி உத்தரவின் பேரில் இந்த பிரச்சனை தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தால் அந்த வழக்கை அடிப்படையாக வைத்து அமலாக்கத்துறை உடனடியாக மேல் நடவடிக்கை இறங்கும். அதுபோல தான் இந்தியா முழுவதும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை மேல் நடவடிக்கை எடுத்து வருது. அதே போல் ரெய்டுகள் நடத்தும் போதும் சொத்துகளுக்கு சீல் வைக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை. அதே சமயம் பண மோசடி தடுப்புச் சட்டம் பிஎம்எல்ஏ பிரிவு பதினேழின் கீழ் வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தின்படி சோதனையின் போது பூட்டை உடைத்து திறக்க அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக நடந்த முறைகேட்டில் அவர் மீது முதலில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி மீது கைது நடவடிக்கை அமலாக்கத்துறை இறங்கியது. அதே போல தான் KN நேரு மீதும் அமலாக்கத்துறை சட்டப்பூர்வமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளும் என்கின்ற தகவலும் தற்போது கிடைச்சிருக்கு.